வணக்கம் ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம். நான் வந்து வணக்கம். நான் கீழப்பெரும்பள்ளம் ஊராட்சியை சேர்ந்தேன். நான் பி ஆர் ராஜேந்திரன் பேர். இந்த மாதிரி மண்புழு உரம் வந்து இந்த மாதிரி மூணு மூணு ஆறு அடி அகலம், மூணு அடி நீளம், நீளம் பன்னெண்டு அடி, உயரம் அஞ்சு அடி,
ஆறு அடி அகலம், நீ நீளங்க நீளம் பன்னெண்டு அடிங்க. உயரம் வந்து கீழேருந்து அஞ்சு அடி.
அஞ்சு அடி.
சரிங்க.
அதை சுற்றிலும் நாலு பக்கமும் தண்ணி நிற்கிற அளவுக்கு தொட்டி ஃபார்ம் பண்ணி, தண்ணி எறும்பு மேலே ஏறாத அளவுக்கு, எறும்பு ஆ தண்ணியை தாண்டிட்டு மேலே ஏறாத அளவுக்கு.
இது எதுக்காகங்க இந்த இடத்துக்கு தண்ணி நிற்கிறேன்? ஓ, இதை வந்து இப்படி பண்ணிட்டா எறும்பு மேலே ஏறாது. சரிங்க. இது எப்படி தயாரிக்கிறது அதை பற்றிலாம் சொல்லுங்க.
அது மே ரெண்டு தொட்டியும் தயார் பண்ணிவிட்டு ரெண்டுலேயும் களிமண்
இந்த மாதிரி ரெண்டு தொட்டி தயார் பண்ணிக்கிறோம்.
ரெண்டுலேயும் களிமண் கீழே பரப்பிட்டு
ஃபுல்லாக இது கீழே ஃபுல்லாகவே களிமண்ணுங்க.
அது மேலே வைக்கல்,
அப்படியே ஒவ்வொரு வரிசையாக சொல்லிடுங்க.
மேலே வைக்கலை தூவிடும்.
முதல்ல கீழே களிமண், வைக்கல்.
அது மேலே வைக்கல் வைக்கல் தூவிட்டு சாணி பச்சை சாணியை தயார் பண்ணி போட்டு மேலே வந்து
ஓகேங்க. சரிங்க. இப்போ வைக்கல் இதெல்லாம் எதுக்காகங்க? ஈரம் தாங்கிறதுக்காகங்களா?
ஏன் தாங்க தாழ்த்து மண்புழு உயிர்வாங்க.
உயிர் வாழ்கிறது. ஓகேங்க. சரிங்க.
அது மேலே வந்து மே சாண சாணத்தை பரப்பி பச்சை சாணத்தை ரெண்டு பக்கம் ரெண்டு தொட்டிலையும் போடணும்.
சரிங்க. இது வந்து பச்சை சாணங்களா?
ரெண்டு பக்கமும் பச்சை சாணத்தை மூடி பரப்பிட்டு அது மேலே வந்து மண்புழு.
சரிங்க. மண்புழு. இந்த மண்புழு எங்கேருந்து வெளியே இருந்து எதுவும் வாங்கிட்டு வரீங்களா? இல்லை இங்கே
காந்தி கிராம பல்கலைக்கழகத்திலேருந்து,
இங்கே எந்த பல்கலைக்கழகங்க?
காந்தி கிராம பல்கலைக்கழகம் மதுரை அங்கே கிடைக்கிது.
காந்திகிராமம். அங்கே வந்து கிடைக்குதுங்களா?
அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஆ தரமான பொருட்கள் கொண்டு வந்து போட்டு அதில் வந்து சாணத்தை மேலே சாணத்தை அது மேலே நல்லா பரப்பி விட்டுருவோம்.
அது வந்து தரமான புழுக்களாக இருக்குல்லங்க? ஓகேங்க. சரிங்க.
அந்த சாணத்தை பரப்பி விட்டுருவோம். அது எல்லாமும் அந்த புழு ஃபுல்லாக போய் அந்த சாணத்தில் இறங்கிடுது.
அந்த மாதிரி இறங்கிரும். ஓகேங்க.
இறங்கி அப்படியே இது மாதிரி மாவு மாதிரி பூத்து விடும்.
சரிங்க. இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவைங்க உபயோகப்படுத்தலாம்?
ஒரு மூ மூணு மூணு நாளில் மாவு மாதிரி ஒரு பச்சையாக பூத்துடும்.
ஓஹோ! சரிங்க.
அன்னன்னைக்கு சாணி போட போட இது ரொம்ப நாள் போட்ட உரம்,
சரிங்க. இதை வந்து முழுக்க முழுக்க இயற்கை மா மாட்டோட சாணி தான், கரெக்டுங்களா?
இயற்கை மாட்டோட சாணி, நாட்டு மாட்டோட சாணி.
சரிங்க. இயற்கை நாட்டு மாட்டோட சாணி. சரிங்க.
அது வந்து இது மாதிரி இது ரொம்ப நாள் உரம். இது இது ரொம்ப ப பழம் உரம்.
ரொம்ப நாள் வரும். ஓகேங்க. சரிங்க.
இதை அள்ளி போட்டால் அந்த இதில் வந்து புழு சின்ன சின்னதாக இருக்கும்.
அல் சரிங்க.
அங்கே நம்ம போ மண்புழுவில் போடும்போது அதில் செடியில் போயிடும். அது நம்ம போடுற உரத்தெல்லாம் அது இதாக்கிடும்.
ஓஹோ! எல்லாமே சரிங்க.
அதில் வந்து இப்போ இந்த தொட்டியில் இருக்கிறது ஃபுல்லாக எங்களுக்கு உரம்.
சரிங்க.
அதில் டெய்லி சாணத்தை போட்டு ஒரு மூணு நாளுக்கு பிறகு பார்த்தா அப்படியே பூத்துடும். போடுற சாணம் தானாகவே இது மாதிரி பூத்துடும்.
அப்படியே தானாகவே தயாராகிடும். சரிங்க.
பூத்துடுனா கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கும்.
சரிங்க.
அதை அப்படியே குமிச்சிடுவோம் ஒரு பக்கமாக குமிச்சி அதை அள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஓ! சரிங்க. ஓஹோ!
இப்போ உரம் அதிகமாக இருந்ததுனால இது இருக்குது.
இப்போ நம்ம இந்த பண்ணை ஃபுல்லாகவே இந்த இயற்கை இது சம்மந்தம், இந்த அகத் இந்த அத்தி, இந்த எலுமிச்சை எல்லாத்துக்குமே நம்ம இந்த முள் சீத்தா எல்லாத்துக்குமே இந்த உரம் மட்டுமே தான் போடுறோம்.
எல்லாம் இந்த உரம் போடுவோம், இந்த உரம் போடுறோம், இது சா பஞ்சகாவியா போடுறோம், ஜீவாமிர்தம் போடுறோம்.
பஞ்சக வேறு எந்த கெமிக்கலும் நம்ம உபயோகப்படுத்துகிறதே இல்லைங்க.
இல்லை ஜீவாமிர்தம் போடுறோம், கற்பூர கரைசல் அடிக்கிறோம், ஈயம் கரைசல் ஒன்று அடிக்கிறோம்,
சரிங்க. சரிங்க. எல்லாமே முழுக்க முழுக்க இந்த பண்ணை ஃபுல்லாகவே இயற்கையாக தான் பண்ணுறோம்.
வேப்பம் புண்ணாக்கு கரைசல். வேப்ப
உங்கள் பண்ணையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பண்ணை வந்து இது நாலு பேர் சேர்ந்து உருவாக்கின பண்ணை.
சரிங்க.
இது ராஜசேகர், முத்துராமன், கந்தவேல், அருள்சாமின்னு அவங்க நாலு பேர் சேர்ந்து கூட்டாக ஓங்கில் இயற்கை.
சரிங்க. ஓகேங்க. இவங்க எல்லாரும். சரிங்க. இந்த பண்ணை பேருங்கய்யா? ஓங்கில். ஓகேங்க. இதுக்கு எதுவும் தனியா அர்த்தம் இருக்குங்களா?
ஓங்கில்ங்கிறது வந்து ஒரு மீன் சம்மந்தப்பட்ட மீ பேருன்னு நினைக்கிறேன்.
சரிங்க. அத அதுக்காக அந்த மீன் சம்மந்தமா இது பண்ணிட்டுருக்கீங்க.
ஆ இதில் வந்து இந்த பண்ணையில் சம்மந்தமாக எல்லாம் இயற்கை தான். சாண எருவு, சாண எருவு தான் கொட்டியிருக்கு பாருங்க.
சரிங்க. இது ஃபுல்லா ச இங்க கொட்டியிருக்கிறது சாண எருவு தெரியுதுங்க.
இந்த சாண எருவு, இந்த சாண எருவு போடுவோம்.
சரிங்க. ஆ சரிங்க. முழு எல்லாமே இயற்கையா தான்.
மண்புழு உரம் அதில் கலந்து போடுவோம்.
இந்த இந்த ஓங்கில் பண்ணைன்றது இந்த முழுக்க முழுக்க இயற்கையா தான் சார்.
இயற்கையாக தான், இயற்கை சம்மந்தப்பட்டது தான், இயற்கை தான்.
சரிங்க.
இதில் வந்து இயற்கை உரமாக இந்த சா சாணமும் சாண எருவு போடுவோம்.
சரிங்க.
அதோட மண்புழு கலந்து கலந்து போடுவோம்.
சரிங்க.
ஜீவாமிர்தம் ஊற்றுவோம்.
ஓகேங்க.
ஜீவாமிர்தம் வந்து சாணம்
ஓகேங்க.
சாணம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, உளுத்த மாவு, ம மண் இது கலந்து ரெண்டு நாள் இருபத்தி நாலு மணி நேரம்
இந்த மாரி எல்லாமே இது பண்ணி போட்டோம். ஓகேங்க. அது வந்து ஜீவாமிர்தம்.
ஜீவாமிர்தம் அது ஊற்றி கம்ப்ளீட்டாக செடிக்கு ஊற்றுவோம்.
சரிங்க.
ஒரு ஒரு லிட்டரு ஊற்றுவோம்.
இந்த பண்ணை ஃபுல்லாவே அப்ப இயற்கையா தான் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
இயற்கையாக தான் பண்ணுறோம்.
இது சரிங்க. செடி எல்லாமே பார்த்தேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஜீவாமிர்தம் அது அது பஞ்சகாவியங்கிறது வந்து நெய், பால், தயிர்,
சரிங்க. இந்த அஞ்சு. சரிங்க.
கரும்புச்சாறு, இளநீர்
இந்த அஞ்சு எல்லாமே கலந்து செய்றதுங்க.
கலந்து அதை தயார் பண்ணி அது இருபத்தோரு நாள் கழித்து அதை வந்து நூறு முந்நூறு மில்லி ஒரு ஒரு டேங்க்கு பத்து லிட்டருக்கு.
சரிங்க. சரிங்க. எல்லாமே முழுக்க முழுக்க இயற்கையா தான்.
ஆ காலையிலையும் மாலையிலையும் அது வந்து குச்சாலுக்கு சுற்றி அது ஒரு நிழலில் வச்சிட வேண்டியது.
சரிங்க.
இருபத்தொரு நாள் கழித்து அதை எடுத்து ஒரு முந்நூறு மில்லிக்கு ஒரு டேங்கு பத்து லிட்டருக்கு அது எல்லாம் தெளிக்கிறோம்.
திரும்ப எடுத்து பண்றோம். ஆ. சரிங்க.
அது கற்பூர கரைசல்ங்கிறது சூடம்,
அந்த மாரி எல்லாமே கலந்தது.
ஆ கற்பூர சூடம், சுண்ணாம்பு, காதி சோப்பு, அதெல்லாமே அது அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மஞ்சத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி
எல்லாமே கலந்து செய்றது. சரிங்க. இப்ப இது எதுக்காக இங்க ஷெட்டு போட்டிருக்கோம்? இந்த மண்புழு உரத்துக்கு?
மண்புழு உரத்துக்காக இந்த செட்டு
ஆ. மேல எதுவும் மழை கிழ பற்றக்கூடாதுன்னுங்களா?
மிளகா பத்து
சரி. அப்படியே முன்னாடி. இவ்வளோ நேரம் எங்களுக்காக விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
இல்லை எல்லாம் இந்த உரம்லாம் எல்லாம்.